அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒருவர் தனது தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா எனப்படும் அல்ஹம்து சூராவை ஓத மறந்துவிட்டால் அதற்குரிய பரிகாரமாக சஜ்தா சஹு செய்து கொள்ளலாமா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையில் ஏற்படும் தவறுகளுக்கு பரிகாரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா சஹு என்ற முறையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். சஜிதா சஹு என்ற முறையை கற்றுக் கொடுத்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்னென்ன காரணங்களுக்காக அதை செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்களால் சொல்லப்பட்ட அந்த காரணங்களுள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாதது அடங்கவில்லை. ஒருவர் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லை என்றால் அவருடைய தொழுகை ஏற்கப்படாது, அதாவது அது தொழுகையே இல்லை என்ற கருத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த எச்சரிக்கை முஸ்லிம் எனும் நூலில் எழுநூற்று ஐம்பத்து ஆறாவது ஹதீஸில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவர் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத மறந்துவிட்டால் அந்த தொழுகையை மீண்டும் தொழ வேண்டும் என்பதுதான் இதற்கான வழிகாட்டுதலை தவிர சஜிதா சஹு செய்வது இதற்குரிய பரிகாரமாக ஆகாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.